ஒரு அடி உயரம் உள்ள தாள் இருக்குல்ல, தாள், செய்தித்தாள். இந்த ஒரு அடி உயரம் உள்ள தாளை நீ அப்படியே மறுசுழற்சிக்கு கடைக்கு கொடுத்துட்டீங்கன்னா 7 அடி உயரம் உள்ள ஒரு மரம் பாதுகாக்கப்படுதுங்கிறார் நம்ம அப்பா நம்மாழ்வார் அவர். ஒரு அடி உயரம் இவ்வளவு, இதுல இருந்து இவ்வளவு அடுக்கி வச்சிருக்க செய்தித்தாள், தினத்தந்தியோ தினகரனோ ஏதோ ஒன்று, தினமணியோ மாலை மலரோ மாலை முரசோ அல்லது எந்த ஒரு தாள் நீ எழுதுற தாளை இவ்வளவு கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா மறுசுழற்சிக்கு போயிடுச்சுன்னா 7 அடி உயரம் உள்ள ஒரு மரம் பாதுகாக்கப்படுதுன்ட்டு. அப்ப இவ்வளவு குப்பைகளை நீ இதே நகர ஆர்கே நகரிலே, நகருக்கு பேர் எழில் நகர், 100 ஏக்கரில் குப்பை கிடங்கு இருக்கு. எப்பவுமே புகஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா பாலித்தீன் கொஞ்சம் வெயில் அடிச்சாலே டக்குன்னு பத்திக்கிறோம், பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த நச்சு புகை காற்றில் கலந்து வரும்போது நம் மக்களுக்கு நுரையீரல் தொற்று, புற்று, கண்ணெரிச்சல், தோல் நோய் எல்லாம் வரும். அது ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு தெரியாது. அப்ப திடக்கழிவு மேலாண்மை என்ற ஒன்றே இந்த நாட்டில் கிடையாது. அதை பத்தி அறிவு இருந்தால் 10 நாளாக மக்களை வீதியில் உட்கார்ந்து போராடுற நிலைக்கு இந்த அதிகாரம் தள்ளி இருக்கும் நினைக்கிறியா நீ? தள்ளி இருக்கும் நினைக்கிறியா? எவ்வளவோ பணம் இழக்கிறார்கள். ஏய், இந்த கடற்கரையில் கட்டியிருக்க சமாதிக்கு எவ்வளவு கோடி சொல்லு? குறைஞ்சது 250 கோடி செலவு பண்ணிருப்பாங்கல்ல சமாதிக்கு. இங்க இருக்கிற மருத்துவமனையிலே மருத்துவர்கள் இல்ல, தரம் இல்ல, ஒண்ணும் இல்ல. அங்க கூர் நோக்கு தொலை நோக்குன்னு மீனம்பாக்கத்துக்கிட்ட ஒரு 200-300 கோடியை போட்டு ஒரு மருத்துவமனை. இங்க இருக்கிற அண்ணா நூலகத்திலே ஒரு வயல் உட்கார்ந்து படிக்கிறது இல்ல. நூலகம் எப்படி இருக்கலாம் சொல்லுங்க? நூலகம் எப்படி இருக்கலாம்? என்ன இந்த கன்னிமாரா நூலகம் கட்டினது 250 கோடி இல்லாடா கட்டி வச்சிருந்தா படிக்கிறதுக்கு பல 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 பலன்னு கண்ணாடி இருந்தா தான் உள்ள உட்காந்து படிப்பியாப்பா? பிள்ளைய உட்கார்ந்து படிக்கிற பள்ளிக்கூடம் ஒண்ணும் இல்ல. மேற்கூரை இல்லாம 300 பிள்ளைகள் மரத்து நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கு. நூலகம் கட்டு, ஒரு 3 கோடி 4 கோடி 5 கோடியில கட்டு, 200 கோடி. இப்ப இந்த 1000 ரூபாய்.